எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு. ஆஹ் நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது ஆஹ் அக்காவை வச்சுக்கிட்டு தான் பேக்கரியை வாங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க.
ஆமா, இங்க வாங்க. இந்த கேள்வியை சுந்தர்ஜிஜியே கேளுங்க.
அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேனாரு. அண்ணா இதை பிற்காலத்தில் கேட்பாங்கன்னாரு. பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் கழிச்சு இதை கேட்குறீங்க. இந்த கேள்வி எரேஸ்.
என்னோட டவுட் என்னன்னா
எரைசு
சரி, அவன் என்னதான் டவுட் கேக்குறான்னு கொஞ்சம் கேட்டுருவோமே சார்.
ஏமா நீ வேற ஆத்துல குளிச்சிட்டு இருந்த மாதிரியே வந்துக்கிட்டு
என்னோட டவுட் என்னன்னா அவரு அர்ஜுன் சார் கிட்ட சொல்லுவாரு, ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கும்.
என்ன ஏம்மா இதை சொல்ல முடியாதும்மா.
அது எப்படி?
அது எப்படி சொல்ல முடியும்?
அர்ஜுன் சார் கிட்ட வந்து அவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கும், ஏலே நீ அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினாமே அப்படின்னு சொல்லி கதவு தட்டுவாங்க. அது எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்?
அது எதுக்கு இந்த நேரத்துல? அதை விட்டுருங்கப்பா. நாடு நகரம் சரியில்லாம இருக்கு இன்னைக்கு.
ஏய், ஆனா என்னென்னவோ கேட்கலாம், எப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க பத்தியா நீ?
எங்க சிந்தனை எங்க போயிரு பத்திக்கலாமா?
அதுதான் நல்ல வருவ மேன்.
அந்த கதையில அந்த இடத்துல தேவைப்படுச்சு. இருந்தாலும் அண்ணன் நீங்க சொல்லுங்கண்ணே,
அது எப்படி சார் தெரிஞ்சது?
இல்லை இல்லை, அது என்னன்னா என் என் அது வந்து ஒரு
ஜிலேபி நல்லா தெரியும் அந்த மாதிரி தான்.
ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க.
சின்ன அது ஒரு சின்ன கதை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார்.
ஆ
அவர் டெய்லி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், சுந்தர் யார்ட்டையும் சொல்லாத, காலையில் டெய்லி என் வீட்டுக்கு ஒரு காக்கா வந்து உட்காருது, அதுக்கு நான் சிம்சன் பேர் வச்சு டெய்லி அதை வந்து நான் போய் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு போகும், நானும் மிஸ்டர் சிம்சனும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னு சொன்னார். இது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு நைட்டு பேசுனது. நைட்டு போய் எல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு சொல்லிட்டேன். அடுத்த நாள் காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன மிஸ்டர் சிம்சன் சிம்சன் கலாட்டா பண்ணாங்க. அதுதான் இங்கே வந்துச்சு. சந்தேகம் தெரிஞ்சா?
முடிஞ்சு போச்சா?
இல்ல, பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணே.
என்ன வெட்டுப்பா. ஆ.